சில சமுதாய மக்கள் இருக்க இடத்துல நம்ம கடந்து வரும் பொழுது ஒரு விசு அடிக்கவோ நம்ம ஆட்டம் போடவோ அப்படி செய்யக்கூடாது வழிவகுக்கும் சமுதாயத்தையும் அந்த என்னதான் எந்த அவன் நம்மளை நம்ம நல்லதே செஞ்சாலும் சரி நம்ம அவனுக்கு என்னத்தை பண்ணாலும் சரி அவன் நம்மள வந்து தேவமான அவன் தேவமான பிறந்துட்டானா இவன் குற்ற பரம்பரை இவன் வந்து வந்து குலகார அப்படின்னு தான் சொல்லுவான்

அவன் நம்மள குற்றபரம்பர குற்றப்பரம்பரை சொல்ல நான் பெருமே அடைகிறேன் இந்த சமதாமே பெருமை அடைங்கு நான் குற்றப்பரம்பதா நான் குற்றபரம்புல இல்லதான் நீங்க இன்னைக்கு வேணால தொடங்க முடியாது நீங்க முடியாது நான் குற்றம் நம்ம தாத்தா பாட்டை நம்பத்தாரு எல்லாம் வெள்ளக்காரன் கொண்டு போய் அந்த வாழ் நிக்க மாட தீமுன்னு அனைச்சா பிரிட்டிஷும் எழுதிக்கா